பேரிடர் வந்தால் நம்மளுக்கு உதவி கேட்டால் ஒரு ரூபாய் கொடுக்கிறது இல்லை நம்ம வரைப்பணத்தை எடுத்து போய் சுருட்டி வச்சுக்கிட்டு திணிக்கிறார்கள் நாங்கள் சொல்ற திட்டத்தில் தான் நீங்கள் கல்வி பெற வேண்டும் நாங்கள் சொல்ற தேர்வுகளால் நீங்கள் நீட்டு தேர்வுகளால் தான் மருத்துவத்தை கத்துக் கொடுக்கிறதுக்கு தேர்வு செய்ய வேண்டும் இதெல்லாம் நம்ம பணத்தில் நம்ம பசங்களுக்கு நம்ம செய்ய வேண்டிய சட்டமைப்பில் பட்டியலில் இருக்கிற உரிமைகளை தொடர்ந்து பறிக்கிறார்கள் எந்த பணியையும் ஒழுங்கா செய்யாத ஒரு கொடூரமான ஒரு ஆளுநரை இங்கே திணித்து இருக்கிறார்கள் இந்த மாதிரி டுபாக்கூர் வேலை எல்லாம் எவ்வளவு நீடிக்கும் நினைக்கிறாங்கன்னு எனக்கு புரியவே இல்லை நம்மளுக்கு வர வேண்டிய நிதி ஒரு ரூபா வரி எடுத்துருந்தாங்கன்னா ஒரு காலத்துல முப்பத்தஞ்சு பைசா கொடுத்துருந்தாங்க இப்போ அது இருபத்தி ஒன்பது பைசாவா ஆக்கிட்டேன்னு பெருமையோட பாராளுமன்றத்தில் சொல்கிறார்கள் நம்மளுக்கு கடன் எடுக்கிற எல்லையை தவறான கருவிகளை பயன்படுத்தி ரத்து செய்கிறார்கள் உலக வங்கி ஆசிய டெவலப்மெண்ட் வங்கி கே டபிள்யூ ஜைகா என்ற நிறுவனங்களில் நம்ம சிறப்பாக செயல்படுறோம் நல்ல மாநிலம் என்ற அடிப்படையில் நம்மளுக்கு வரக்கூடிய கடன்களை ரத்து செய்து கொடுக்கக்கூடாது என்று நிறுத்துகிறார்கள் பேரிடர் வந்தால் நம்மளுக்கு உதவி கேட்டால் ஒரு ரூபாய் கொடுக்கறதில்லை நம்ம வரிப்பணத்தை எடுத்து போய் சுருட்டி வச்சுக்கிட்டு அதற்கு மாறாக என்ன சொல்றார்கள் நீங்கள் எல்லாம் ஹிந்தியையும் சமஸ்கிருதத்தையும் கல்வியையாக கற்றுக்கொள்ள வேண்டும் திணிக்கிறார்கள் நாங்கள் சொல்ற திட்டத்தில் தான் நீங்கள் கல்வி பெற வேண்டும் நாங்கள் சொல்ற தேர்வுகளால் நீங்கள் நீட்டு தேர்வுகளால் தான் மருத்துவத்தை கத்துக் கொடுக்கிறதுக்கு தேர்வு செய்ய வேண்டும் இதெல்லாம் நம்ம பணத்தில் நம்ம பசங்களுக்கு நம்ம செய்ய வேண்டிய சட்டமைப்பில் பட்டியலில் இருக்கிற உரிமைகளை தொடர்ந்து பறிக்கிறார்கள் இதையெல்லாம் தாண்டி ஒரு கொடூரமான ஒரு ஆளுநரை சென்னையில் வைத்துவிட்டு கொடுக்கிறத படிக்கிறது கூட திறன் இல்லாத ஒரு நபரை வைத்துவிட்டு விட்டு சட்டமன்றம் உருவாக்குற எந்த சட்டத்துக்கும் கையெழுத்து போடாம தூங்கிட்டு சாப்பிட்டுட்டு பல கோடி ரூபாய் நான் நிதியமைச்சராக இருக்கும் வெளியே எடுத்து காமிச்சிருக்கேன் பல கோடி ரூபாய் முறை இல்லாமல் எங்க போகுதுன்னு தெரியாம பல கோடி ரூபாய் செலவு பண்ணிட்டு இருக்க எந்த பணியையும் ஒழுங்கா செய்யாத ஒரு கொடூரமான ஒரு ஆளுநரை இங்கே திணித்திருக்கிறார்கள் நம்மை குன்புறுத்துறதுக்காகவே இதையெல்லாம் மறைப்பதற்கு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னால் நடந்த ஏதோ கச்சத்தீவுன்னு எடுத்து ஒரே ஆள் ஏழு வருஷத்துக்கு முன்னால ஏதோ பிரச்சனை இல்லைன்னு கொடுத்து ஆர்டிஐ ரிப்ளையை ஒரே ஆள் நாலு நாளில் புது ஆர்டிஐ ரிப்ளைக்கு உருவாக்கி அமைச்சராக இதுக்கும் அதுக்கும் முரண்பா பச்சை பொய்யை சொல்லி ஏதோ ஒரு பொருளியை எழுப்ப பாக்குறாங்க நான் கேக்குறேன் படித்த மாநிலத்தில் பகுத்தறிவு இருக்கிற மாநிலத்தில் அனைவருக்கும் கல்வி பெற்ற மாநிலத்தில் இந்த மாதிரி டுபாக்கூர் வேலை எல்லாம் எவ்வளவு நீடிக்கும்னு நினைக்கிறாங்கன்னு எனக்கு புரியவே இல்லை